வணக்கம். இந்த சின்ன காணொளிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.
பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும். பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும். பூவினம் மாநாடு போடும் வண்டுகள் சங்கீதம் பாடும். பூவினம் மாநாடு போடும் வண்டுகள் சங்கீதம் பாடும். பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும். பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும்.
போன வருடம் அக்டோபர் மாதத்தில் வாங்கின பூக்கள், அது அந்த காலத்தில் பூத்து இந்தளவு பெரிதளவு பூக்கள்னாலும் கொஞ்சம் பூத்திருந்ததுங்க. அதுக்கப்புறம் அதனோட ஆட்காலம் முடிஞ்சது போல இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சும்மா வச்சுருந்தோம். ஆனாலும் அது வந்து நல்லபடியாக வளர்ந்து வெயில் காலத்தில் படாத பாடெல்லாம் பட்டு, அதுக்கப்புறம் அந்த மர நிழலில் வைக்கிறது மூலமாக சில பல செடிகளை காப்பாற்ற முடிஞ்சுது, தொட்டியில் வச்ச செடிகளை காப்பாற்ற முடிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் இந்த சாமந்தி செடிகளும் அடக்கம். அது மாதிரி இருந்த செடிகள் இந்த காலகட்டத்தில் எல்லாம் பூக்கிற தருணம் ரொம்ப அழகாக பூத்து தோட்டத்தை வந்து ரொம்ப அலங்கரிச்சிருந்தது. அதுதான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இது ரோசல் அப்படின்னு சொல்லக்கூடிய புளிச்சக்கீரையோட பூ. இந்த சாமந்தி மலர்கள் இவ்வளோ தூரம் பெருசாக வந்தது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஓரளவு புரிதல் இருந்தது. பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உரங்களை அதுக்கு போட்டால் நிறைய நிறைய பூக்கும். பொதுவாக பூச்செடிகள் பாஸ்பரஸ் அதிகமாக தேவைப்படும். அது கரெக்டாக கொடுக்கும் பட்சத்தில் நல்லபடியாக பூக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த மாதிரி தான் எந்த வித குறையும் இல்லாமல் நிறைய நிறைஞ்சு இந்த பூக்கள் பூத்திருந்தது தோட்டத்தில். வெயிலும் தணிஞ்சு நேரத்துக்கு உரமும் போட்டிருந்ததுனால இந்த செடிகளெல்லாம் ஆஹா இது ஒரு அற்புதமான காலமாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி பச்சை பசேல்னு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே இருக்கிற இந்த ஆவாரம் செடியும் ரொம்ப அழகாக இலைகள்லாம் விட்டுருக்கு. ஆனால் அடுத்து வரப்போகிறது கடும் குளிர் அப்படிங்கிற ஒரு செய்தி அறியாமலே தலைக்கு சாயம் பூசுகிற அந்த நீலி ஆரி அதனோட பூக்கள் மொட்டுக்களாக இருக்குது. அது பூக்கும் காலத்தில் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இந்த வருடத்திற்கான பூக்கிற வேலையை நான் இதோடு நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிகப்பு கல்வாழை இங்கே அழகாக பூத்து நிற்குது. சதா சர்வ நேரமும் எதையோ நோக்கி ஓடிக்கிட்டு இருக்க இந்த கால்களுக்கும் சிந்தனைக்கும் நெசத்தை உணர்த்துவது இந்த இயற்கை தான். தோட்டம் ஒரு வடிகால். குளிர்காலம் நெருங்குற இந்த சமயத்தில் அந்த இயற்கையோட இணைஞ்சிருக்க காலம் குறுகி போயிருமோ இல்லை இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற சந்தேகம் வேண்டவே வேண்டாம். தோட்டம் வச்சுருக்க ஒவ்வொருத்தருக்கும் வேலைக்கு பஞ்சமே கிடையாது. அது மாதிரி இந்த காலத்தில் பூச்செடிகளுக்கான உரமும் இந்த குளிர்கால காய்கறி செடிகளுக்கான உரமும் போட வேண்டிய காலமாக இருக்கும். தவிர பூச்சி மேலாண்மை அதையும் செய்ய வேண்டியிருக்கும். அழகாக இவ்வளோ வேலையும் பண்ணி நல்லபடியாக ஒரு செடியை வளர்த்தா அடுத்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய பெரிய சவால் கை கட்டினது வாய் கட்டுமா அப்படிங்கிற கேள்விக்கு எட்டவே எட்டாது அப்படின்னு உறுதிப்படுத்துதுங்க இந்த பூச்சிகள்லாம். அது ஒரு புறம் இருக்க, இந்த செடிகளுக்கு ஏன் உரம் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் தண்ணி, காற்று, வெயில், வெளிச்சம் இது எல்லாமே இருந்தாலும் நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்கான ஒரு தீனியாக தான் நம்ம போடக்கூடிய உரங்கள் போகுது. அது என்னது? நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இது 3 தானே இருக்க போகுது. வேற என்ன, இப்போது நான் நிலத்துக்கு கட்டுற அந்த உரத்தில் நுண்ணுயிர் சம்மந்தமாக நிறைய பொருட்களும் கலந்துருக்குது. அதனால் அது வந்து ரொம்ப நிலத்துக்கு நல்லது அப்படிங்கிறாங்க. இந்த குளிர்காலமாக இருந்தாலும் உரமிடுவதற்கான முக்கியமான காரணம் அதுவாக தான் இருக்குது. இப்போ சினியா மலர்கள்லாம் பார்த்தீங்க, துலக்க சாமந்தி அப்படின்னு சொல்கிற இந்த பூவும் வந்து பூச்சி விரட்டியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வச்சது.
அது ரொம்ப நல்லா வேலை செய்கிற மாதிரி எனக்கு தெரியல. இங்கே நீங்கள் பார்க்குறது பட்டன் ரோஜா அப்படிம்பாங்க. இந்த செடிகள்லாம் வெயில் காலத்தில் சுத்தமாக வராது. இந்த வெயில் தணிஞ்ச இந்த காலத்தில் ரொம்ப அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. நந்தியில் வச்சுருந்த அந்த பூக்களும் சரி, ஒரு சிவபெருமான் பக்கத்தில் வச்சுருந்த இந்த பூக்களும் இந்த ஒரு நல்ல காலகட்டத்தில் நல்ல மாதிரியான வளர்ச்சியில் நல்ல பூக்களை விட்டுருக்குது. தோட்டம் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு அறிகுறி இந்த காளான் வர்றது அப்படின்னு சொன்னேன். காய்கறிகள் வரா மாதிரி இந்த மாதிரி இது வந்து ஒரு பழம் அப்படிங்கிறாங்க. இந்த காளான் நீங்கள் பார்க்குறதும் சரி, இன்னொரு அடுத்தது வர்றதும் சரி, இது வந்து தன்னுடைய ஸ்போர்ட்ஸை வெளியிடுறதுக்காக இந்த வர்றது தான் இந்த நீங்கள் இந்த குடைக்காளானோ இல்லை இது மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய உருவமைப்புள்ள காளான்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தி ஒரே ஒரு பழத்தோடு நிற்குது. இது பெருசான வளர்ச்சி இல்லை, குளிர்காலம், இனி வளர்ச்சியும் இருக்க போகிறதில்ல. இதே அத்தி வகையை சார்ந்த மரம் தான் இந்த ஆலமரம். இந்த ஆலமரத்தில் என்னடா சிவப்பாக இருக்குது ஒரு மாதிரி, என்னதான் அது அப்படின்னு குழம்பி போய் பார்த்தா சொல்கிறாங்க, எப்படி நீங்கள் முன்னாடி பார்த்த அத்தி பழம் பார்த்தீங்களோ அதே மாதிரி இதுவும் அத்தி வகை அப்படிங்கிறதுனால இதுவும் அத்தி பழம் அப்படிங்கிறாங்க. இது நிறைய மருத்துவ குணம் உள்ள ஒரு பழம் அப்படிங்கிறாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு அந்தளவு அத்தி பழம் போல் இனிக்காது அப்படின்னு நினைக்கிறேன். தப்பி தவறி வந்த ஒரு பூசணி காய். நிறைய ஆண் மலர்கள் தான் முதல்ல பூக்குது. பெண் மலர்கள் ஏதோ 1-2 பூத்திருந்தது. அதிசயவசமாக அதில் ஒன்று காயாக இருக்குது. நைய புடைத்து அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இது கோஸ் செடி அப்படின்னு நினைக்கிறேன். பீட்ரூட்டோட சேர்த்து வச்சுருக்குறோம். முன்னாடி வெட்டுக்கிளிலாம் பார்த்துருப்பீங்க போன காணொலியில். அதே மாதிரி பட்டாம்பூச்சி அங்கங்கே பறக்கிறது ரொம்ப ஆசையோடு எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது பட்டாம்பூச்சி வந்தாவே தோட்டத்துக்கு சில பல இடர்கள் பண்ணும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த அளவு போட்டு பின்னி எடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. பூச்சி விரட்டியை நேரத்துக்கு தயாரித்து நேரத்துக்கு அது தெளிச்சிருக்கணும். அது யோசனையிலேயே போச்சே தவிர செயல்படுத்தலை. அதனால் இவர் வந்து தோட்டத்துக்கு எந்த அளவு பண்ண முடியுமோ அந்த அளவு சேதாரத்தை பண்ணி வச்சுருந்தார். எலுமிச்சை, ஆரஞ்சு, செம்பருத்தி செடி அப்படின்னு ஒரு செடியை விட்டு வைக்கல. முன்னாடி காமிச்ச அந்த கோஸ் செடியும் இவர் ஓரளவு பதம் பார்த்துருப்பார்னு நினைக்கிறேன், பட்டாம்பூச்சி புழுக்களோட. அவர் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு யோசித்து ஒரு முடிவு பண்ணோம். அந்த பிரச்சனை இனிமேல் இல்லாமல் இருக்குது.
ஸ்வாலோ டெயில் பட்டர்ஃப்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய வண்ணத்து பூச்சி புழுக்கள் எல்லா செடிகள்லையும் பரவி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. சின்ன சின்ன செடிகள்லாம் சேதாரப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதே பெரிய செடிகளாக இருக்கும் பட்சத்தில் அப்படியே விட்டுருங்க. அந்த குளிர்காலம் கடந்து வசந்த காலத்தில் அதை அழகாக தோட்டம் புறாவுமே வண்ணத்து பூச்சிகளாக நிரம்பியிருக்கும். அதனால் அது ஒன்றும் தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த இந்திய சுகர் கேன் ஜுஜுபி அப்படின்னு சொல்லக்கூடிய இலந்தை பழம் ஒரு 4-5 காய்ச்சிருந்தது. வீட்டில் எடுத்து வச்சுருந்தாங்க. அது சாப்பிட்டோம். இது பறித்து அங்கே செடியிலேருந்தே பறித்து சாப்பிட்டது. ஒரு சிறும் கசப்பு இருக்குது, கொஞ்சம் இனிக்குது. அது நம்ம ஊர் இலந்தையை ஞாபகப்படுத்துதானா அது மாதிரி இல்லை. அது இங்கே எடுத்து வந்து வேறு மாதிரி மாற்றிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. காணொலியோட முடிவுக்கு வந்துட்டோம். நிறைய யூடியூப் காணொலியில் சொல்லுவாங்க, என்னோடய வீடியோக்கு லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப் அப்படின்னு. என்னோடய வேண்டுகோள் இது எதுவுமே கிடையாது. இதுவரை பதிவிட்டிருந்த என்னோட காணொளிகள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் அதில் நீங்கள் எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கலாம். அதில் எனக்கு ஆட்சேபனையே இல்லை. என்னோட எதிர்பார்ப்பு இந்த இரைச்சல் மிக்க வாழ்க்கையிலிருந்து விலகி இயற்கையோடு சேர்ந்து தோட்டம் அமைத்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நீங்களும் ஒரு தோட்டம் அமைச்சு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.